Purananuru padal. புனை கழலோயே! பாடியவர்: கோடை பாடிய பெரும்பூதனார். திணை: கரந்தை. துறை: செருமலைதல் (பிள்ளைப் பெயர்ச்சியுமாம்). ஏர் உடை பெருநரி பெயர்தரப் பெயராது. இலைபுதை பெருங்காட்டுத் தலைகரந்து இருந்த. வல்வில் மறவர் ஒடுக்கம் காணாய். செல்லல் செல்லல் சிறக்க நின் உள்ளம். முதுகுமெய் புலைத்தி போல. தாவுபு தெறிக்கும் ஆன்மேல். புடையிலங்கு ஒள்வாள் புனைக லோயே! ஆனிரை மீட்டுவரும் வீரனைப் பாராட்டிப் பாடும் பாடல் இது. அவன் வாளேந்திய வீரன். காலில் வீரக்கழல் அணிந்த வீரன். வெட்சிவீரர்கள் கவர்ந்து சென்ற ஆனிரைகளை மீட்டு வருகிறான். பசுக்களும் காளையும் கலந்திருக்கும் ஆனிரைக் கூட்டம் அது. அவை பழக்கத்தால் தம் ஊரை நோக்கிச் செல்கின்றன. முருகேறி ஆடும் புலத்தி போல துள்ளிக் குதித்துக் கொண்டு செல்கின்றன. நீ செல்லாதே, செல்லாதே, உன் துணிவு சிறக்கட்டும். இலையடர்ந்த காட்டில் ஆனிரைகளைக் கவர்ந்து சென்ற வெட்சியார், வல்வில் மறவர், தம் தலையை மறைத்துக் கொண்டு மீட்க வருபவரை தாக்கக் காத்திருக்கின்றனர். அவர்களைப் பார். அவர்களுடன் போர் புரிய காத்திரு. ஆனிரை மீட்ட வீரனைப் பற்றிய பாடல் இது. வாளேந்திய வீரக்கழல் அணிந்த வீரன் ஆனிரைகளை மீட்கிறான். பசுக்களும் காளைகளும் ஊர் நோக்கி செல்கின்றன. புலத்தி போல் ஆனிரைகள் துள்ளுகின்றன. வீரனே, நீ காட்டில் மறைந்திருக்கும் வெட்சியாரை எதிர்த்து போர் புரிய காத்திரு. உன் துணிவு சிறக்கட்டும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.